இது உங்கள் வளம் காணொளி.
இது ராசாமடம் கால்வாய். ஏற்கனவே ஒரு இதில் தெளிவாக போட்டிருக்கோம். ஈச்சங்கோட்டைங்கிற இடம். இங்கே வந்து ஈச்ச மரம் அதிகமாக இருக்கிறதுனால ஈச்சங்கோட்டைன்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஈச்ச மரம்னாக்க அந்த பேரீச்ச மரம்பாங்கள்ல, பெரிய மரம், அது மாதிரி அதுலேயே சின்ன ரகம், மிகச்சிறிய அளவில் ஈச்சம் பழம்னு சொல்லிட்டு அதில் பழுக்கும். ஒரு ஆள் பாதி உயரத்துக்கு கூட இருக்காது அந்த மரம், நிறையா பழுக்கும். அதை கூடையில் பறிச்சுட்டு வந்து விற்பாங்க. இப்போ இது வந்து புது ஆற்றுலேருந்து ராசாமடம் கால்வாய்னு பிரியுது. இந்த பாருங்கள் தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. வெள்ளம் வரும்போது இது பயங்கரமாக இருக்கும் இன்னும். இந்த ஆறு போய் பட்டுக்கோட்டைக்கு பக்கத்தில் ராசாமடம் அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து கடலில் கலக்குது. அதனால இதுக்கு பேர் ராசாமடம் கால்வாய்னு பேர். இப்படி ராசாமடம் கால்வாய் கரையிலேயே போனாக்கா வந்து சோழபுரம் வந்துடும். நாங்கள் பொதுவாக இந்த வழி போகிறதில்ல, ஏன்னா வந்து சாலை அவ்வளோவா நல்லா இருக்காது. அடுத்த கரையில் போனோம்னாக்கா புது ஆற்று கரையிலேயே அங்கே நேராக போனால் வடக்கூர்னு வரும். அங்கே தான் போய் திரும்புவோம். அங்கே ஒரு இது தெரியுது பாருங்க, அதுக்கு பேர் தான் மதகுன்னு பேர். அது வழியாக தண்ணி வெளியில் போகும் அந்த பக்கம் உள்ள பாசன பகுதிக்கு. அதில் சிறிய கதவும் இருக்குது. அந்த கதவை வச்சு திறக்கலாம், மூடலாம்.
பாருங்க, இதுதான் 10 அடி சறுக்கை. இது மேடான பகுதி, கீழே வந்து அந்த பக்கம் பள்ளமான பகுதி. அதனால் இந்த பாலம் கட்டி இது பண்ணுறாங்க. பாலம் கட்டி இங்கேருந்து கொட்டுது. இல்லாட்டி வந்து இந்த அரிப்பாயி இப்போ ரொம்ப ஆழத்துக்கு போயிடும் பாலம். இது எல்லாமே நினச்சி பாருங்க, கிட்டத்தட்ட 100, 110, 120 வருடங்களுக்கு முன்னால் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் நடந்தது கட்டின இது கால்வாய். இது இங்கே வந்தாலே பயங்கர பயமாக இருக்கும். கிட்ட ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடிலாம் எங்கள் ஊரில் பள்ளிக்கூடம் கிடையாது, ஈச்சங்கோட்டைக்கு தான் பள்ளிக்கூடம். இது வழியாக நடந்து போவாங்க. நடந்து போகும்போது 10 அடி சறுக்கையை பார்த்து பார்த்துட்டு போவாங்க. இதோட சத்தத்தை கண்டாலே பயமாக இருக்கும் பாருங்க. இதில் யாராவது விழுந்தாங்கன்னா உள்ளே வந்து சுட்டிக்கிட்டுருவாங்க. சுற்றிக்கிட்டு அதுலேருந்து வெளியே வர முடியாது. அன்றைக்கி ஒரே ஒரு ஸ்டெப்பு தான் போயிருந்தேன். இன்றைக்கி வந்து 2-3 இதுக்கு ட்ரை பண்ணுறேன் பாருங்க. இப்போ நான் நடுவில் நிற்கிறேன். இந்த பக்கம் வந்துட்டேன். இதுதான் என்னோட முதல் முறை. ஆஹா, எங்கள் வீட்டில் இது தெரிஞ்சுன்னா பயங்கரமாக சத்தம் போடுவாங்க. ஏதோ ஒரு துணிச்சலில் இந்த பக்கம் வந்துட்டேன். இப்போ நான் அந்த பக்கம் போய் சேர்ந்தே ஆகணும். அப்படி இல்லைன்னாக்கா ரொம்ப தூரம் சுற்றணும். சரி, வந்தது வந்துட்டோம். இந்த பக்கம் எதாவது என்ன இருக்குன்னு பார்த்துக்குவோம். நாங்கள் பாருங்கள், அந்த பக்கம் இந்த 2-3 பசங்க வராங்க.